வணக்கம் உறவுகளே, மற்றொரு சீரியல் பற்றிய செய்தி ஒன்று. சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சிங்கப்பெண்ணே சீரியல் இந்த வாரம் பரபரப்பாக ஆரம்பித்திருக்கின்றது. ஏற்கனவே ஆனந்தியுடன் அன்பு நெருக்கம் காட்டி வருவதாக மித்ரா மகேஷிடம் பிள்ளையா சொல்லி போட்டிருந்தார். தற்போது அதை சுற்றி சதிவலையை பின்னி அன்பு மற்றும் ஆனந்தியை அதில் சிக்க வைக்க இருக்கிறார்கள். ஆனந்தியுடன் இரவு ஒன்றாக பைக்கில் போனது, ரோட்டுக்கடையில் சாப்பிட்டது என எல்லாவற்றையும் நினைத்து பார்த்து மகேஷ் சந்தோஷத்தில் பூரித்து போயிருந்தான். ஆனந்தியிடம் தன்னுடைய காதலை சொன்னால் அவள் கண்டிப்பாக அதற்கு ஓகே சொல்லிவிடுவாள் என்பது மகேஷின் பெரிய நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் என்ன மாதிரி ஒரு பையன் காதலை சொன்னால் யார்தான் வேண்டாம் என சொல்வார்கள் என அதீத நம்பிக்கை வர மகேஷுக்கு இருக்கின்றது. இது பற்றி மித்ராவிடம் மகேஷ் பேசிக் கொண்டிருக்கும் போது மித்ரா அவளுடைய சதி வேலையை ஆரம்பித்து விட்டார். மகேஷிடம் ஆனந்தி அன்பு அப்பா திதிக்கு போய்விட்டு வந்ததை மறுபடியும் மகேஷுக்கு ஞாபகப்படுத்துகிறாள். அது மட்டும் இல்லாமல் நீயும் அன்புடன் நட்பாகத்தானே பழகுகிறாய், உன்னையே நான் கூப்பிடவில்லை என்ற கேள்வியையும் கேட்கிறார். அதே நேரத்தில் கருணாகரன் அன்பு கொடுக்கும் தைரியத்தில் மொத்த டீமும் சரியாக வேலை செய்வதில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். மதிய வேளையில் ஆனந்தியை சந்திக்க மகேஷ் வருகிறான். அப்போது அன்பு மற்றும் ஆனந்தி இருவரும் சாப்பிடுவதற்காக மாடிக்கு சென்று விடுகிறார்கள். இது பற்றி கருணாகரிடம் கேட்கும் போது இரண்டு பேரும் ஒன்றாக சேர்ந்து சாப்பிட வேண்டும் என்று வேணுமென்று லேட்டாக போகிறார்கள். இரண்டு பேரும் கொஞ்ச நாளாகவே இப்படித்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று மகேஷிடம் சொல்லுகிறார். ஏற்கனவே அன்பு மற்றும் ஆனந்தியின் நெருக்கத்தால் மகேஷ் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறான். அதில் தன்னால் முடிந்ததை கொளுத்தி போட்டிருக்கிறார் கருணாகரன். இனி அன்பும் ஆனந்தியும் ஒன்றாக ஒரே இடத்தில் வேலை செய்யாத மாதிரி மகேஷ் ஏதாவது திட்டம் போட போகிறான். ஒருவேளை அன்புவை கம்பெனியை விட்டு வெளியே அனுப்பினாலும் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. சரி, யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க? சோ இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.